ஏய் நிஷா, எப்படி வாங்கிட்டு வந்த இந்த மருந்து? எங்கேருந்து வாங்கிட்டு வந்த? யார் உனக்கு ஹெல்ப் பண்ணாங்க? ஃப்ரெண்டு தாம்மா ஹெல்ப் பண்ணாங்க.
ரொம்ப thanks சொல்லணுமா உன் ஃப்ரெண்டுக்கு. அவங்கள கூட்டுன்னு வர்றது தானேம்மா.
பாட்டி குணமாயிட்டும் மாமா, வீட்டுக்கு வரட்டும். வீட்டுக்கு வரும்போது நான் நேராகவே கூப்பிட்டு வரேன் அவங்கள. நீங்கள் அப்போ thanks சொல்லிக்கோங்க அவங்களுக்கு. யாருடி அந்த ஃப்ரெண்டு? நான் கூப்பிட்டு வரேம்மா, நீ நேராகவே பாரும்மா ஃப்ரெண்டை. பாட்டி முதல்ல க்யூர் ஆகட்டும். முதல்ல எட்டுன்னு போய் மருந்தை கொடுத்துட்டு வாங்க டாக்டர்கிட்ட. ஆமாண்ணா, முதல்ல போய் மெடிசனை கொடுத்துட்டு வாங்கண்ணா.
இப்போதாம்மா எனக்கு உயிரே வந்தது.
பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி? உடம்பு எப்படி இருக்கு பாட்டி? அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதடி, அவங்களே ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க. சரிடி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வீட்டுக்கு போடி. இங்கே எல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, எல்லாம் கும்பு கூடின்னு அமக்கலம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டருங்க. அதனால் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வீட்டுக்கு போம்மா. சரிம்மா, நான் தாத்தா பார்த்து பேசிட்டு நான் கிளம்புறேம்மா. பாட்டி டிஸ்சார்ஜ் ஆன உடனே நீ வீட்டுக்கு வரியா? இப்போ தானே மெடிசன் வந்திருக்கு, டாக்டர் இன்ஜெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி என்னான்னு பார்த்துன்னு நான் வீட்டுக்கு வரேம்மா. நீ கிளம்பு.
உங்களை தான் எல்லாரும் பார்க்கணுமா?
எல்லாரும் என்ன பார்க்க விருப்பப்பட்டார்களாம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா உள்ளது. ஆனா என்ன நேர்ல பார்த்ததும் நீ மயங்கி வீரண்டது போல் மயங்கி விழ.
நாம் இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா? ஷோரூமுக்கு போய் உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்க போகிறோம். ஒரே ட்ரெஸ்ஸையே போட்டுன்னு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும்? ஜீன்ஸ் டிஷர்ட் பிடிக்குமா? நம்ம லைட்ஸ்க்கு சூப்பரான ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணணும். இங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இங்கு மிகவும் அழகான ஆடைகள் உள்ளன. இந்த உடை எனக்கு பொருத்தமாகவும் அழகாகவும் உள்ளது. இதை எனக்கு வாங்கி கொடுத்ததற்கு மிகவும் நன்றி.
என்னம்மா சாப்பிட்றீங்க? இட்லி, பொங்கல், பூரி, வடை, பாயசம் எல்லாம் இருக்கு.
லைட்ஸ் என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்?
எனக்கு பருப்பு பாயசம், இரண்டு மெது வடை.
என்னது பாயசமும் வடையுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
பருப்பு பாயசமும் வடையுமாம்மா? சரிம்மா.
சாப்பிடுங்க லைட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச பருப்பு பாயசமும் வடையும் வந்திருக்கு.
In the end, Lisa didn't tag Rose. Lastly, Rose
ஐயோ, காக்கா வடையை தூக்கின்னு போயிடுச்சே.
மாமா, அத்தை எழுந்து உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு அநேகமாக டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க மாமா.
டிஸ்சார்ஜ் பண்ணிட்டா நல்லதுமா, வீட்டுக்கு போயாவது எல்லாம் ரெஸ்ட் எடுக்கலாம். பாட்டிக்கும் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லா இருக்கும்.
அத்தை கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு. இன்னைக்கு அநேகமாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போயிட்டா நல்லா இருக்கும்மா. எனக்கும் அங்கே இருந்தால் தான் நல்லா இருக்கும். சரிம்மா, நீ போய் பாரும்மா, பசங்கெல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. நீ போ வீட்டுக்கு, நீ கிளம்பு. ஆமாம், நான் கிளம்புறேன். நீங்கள் பார்த்துன்னு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு கூட்டுன்னு வாங்க.
சரிம்மா, நீ கிளம்புமா, நாங்கள் பார்த்துக்குறோம். என்னங்க அப்படி மறைச்சி பார்த்துன்னு இருக்கிறீங்க? என்ன?
2 நாளாக எப்படி பேச்சு மூச்சு இல்லாத படுத்துன்னு இருந்தேன், என்னால் பார்க்கவே முடியல. நிஷா ஃப்ரெண்டால தான் இன்னைக்கு நீ எழுந்து உட்கார்ந்துன்னு இருக்கிற. நிஷா ஃப்ரெண்டுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாண்டி, நிஷா ஃப்ரெண்டு தான் உனக்கு தேவையான மருந்தை உடனே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால தான் நீ இவ்வளோ சீக்கிரம் எழுந்து உட்காந்துன்னு இருக்கிற. அது கிடைக்கலன்னாக்கா ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப பயந்துட்டோம் எல்லாரும்.
அப்படியாங்க? யாருங்க நிஷா ஃப்ரெண்டு? வர சொல்லுங்கங்க, நானும் பார்க்கணும். நானும் அவங்களுக்கு நன்றி சொல்லணுங்க.
வீட்டுக்கு போன உடனே வர சொல்லலாமா? எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு விருந்தே வைக்கணும்.
ஆமாங்க, என் கையாலேயே நான் சமைச்சு அவங்களுக்கு விருந்து வைக்கிறேங்க.
சம்மந்தி அம்மா எப்படிம்மா இருக்கிறாங்க? இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா?
ஆமாப்பா, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு வந்துடுவாங்க வீட்டுக்கு. பாட்டி இல்லாத வீடே வீடா இல்லைம்மா.
இன்னைக்கு வந்துருவாங்க இல்லம்மா பாட்டி தாத்தா அப்பா எல்லாம்?
வந்துருவாங்கம்மா, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்துருவாங்க. இன்னைக்கு நான் போய் எல்லாம் ரெடி பண்ணுறேன். அத்தையும் வருவாங்க இல்லைம்மா? ஆ ஆமாம், அத்தையும் வருவாங்க கூட. அத்தை இருக்காங்க, அங்கே தான் இருக்கிறாங்க. பாட்டி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்புறமா தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க.
ஆமாம்மா, அந்த மெடிசன் கிடைக்கிறது கஷ்டம்னு சொன்னாங்க. யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க?
தான்ப்பா நிஷா ஃப்ரெண்டா யாரோ 2 மணி நேரத்துலேயே வாங்கி வந்து கொடுத்துட்டாங்கப்பா.
அது எப்படிம்மா 2 மணி நேரத்துலேயே கிடைக்கும்? இங்கேருந்து பாம்பே போகிறதுக்கே 2 நாள் ஆகும். அது எப்படி 2 மணி நேரத்தில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க? ஒரே ஆச்சரியமா இருக்குது.
என்னம்மா சொல்கிறீங்க? நிஷாக்கா ஃப்ரெண்டு 2 மணி நேரத்தில் வாங்கி வந்து கொடுத்துட்டாங்களா? ஒன்றும் புரியலையே. ஆமாண்டி, அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்குது. எப்படி 2 மணி நேரத்தில் அந்த மருந்து வாங்கி வந்து கொடுத்தாங்கன்னு தெரியல. அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்காங்களா என்ன நிஷாக்கு? நிஷாக்கா ஃப்ரெண்ட்ஷிப்பே இரு சஸ்பென்ஸாக இருக்குதுமா. அவங்கள அன்னைக்கு அவங்க கூடவே இந்த லைட்ஸ் ஒன்று வந்துட்டு இருந்தது. இது என்ன ஏதுன்னு தெரியல. இன்னமும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குதுமா. நீங்கள் வர சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறா நிஷா. பாட்டி வந்து வீட்டுக்கு வந்த உடனே கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறா. பார்க்கலாம் யார் தான் அந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு.
காலம் கெட்டு போய் கிடக்குதுமா. யார் யாரோ யாரையுமே நம்ப முடியல இந்த காலத்துல.
அப்பா, டாக்டர் சொன்ன மாதிரி வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து அம்மாவை பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு ரொம்ப வேலை வாங்காதீங்க. காஃபி போட்டு டீ போடுன்னு சொல்லிட்டு அவங்க வேலை வாங்கிட்டு இருக்காதீங்க. புரிஞ்சுதா?
புரியுதுமா. இனிமேல் நான் உங்க அம்மாவை காப்பி போடு டீ போடுன்னா நான் கேட்க மாட்டேன். நானே போட்டுன்னு வந்து உங்க அம்மாவுக்கு கொடுக்குறேன். நான் பாத்துக்கிறேம்மா என் பொண்டாட்டிய. நீ கவலைப்படாதம்மா.
அம்மா உனக்கும் தான் சொல்கிறேன். அப்பாவுக்கு காஃபி போடுறேன் டீ போடுறேன்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் வேலை பண்ணின்னு இருக்காத.
தெரியுதா? எல்லாத்தையும் அண்ணி பார்த்துப்பாங்க. உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்பா கிட்ட, அப்பா எல்லாம் பண்ணி தருவார் உனக்கு. சரிம்மா, நான் போகலம்மா, எனக்கே உடம்பு முடியல, நான் ஏம்மா போகிறேன்.
நான் விஜய் கிட்ட சொல்லிடுறேம்மா, நீ கவலைப்படாதம்மா. அவள் எல்லாம் உங்களை பார்த்துப்பாம்மா. அவள் உங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் அவள் செய்வா. நீங்கள் கவலைப்படாதீங்க. அவள் எல்லா வேலையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அவள் செய்வாள். நான் சொல்லிடுறேன் அவளுக்கு, ஸ்ட்ரிக்டாக கண்டிஷன் போட்டுடுறேன் அவளுக்கு. அம்மா கிச்சன் பக்கம் வர விடாதுன்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன்.
பாட்டி எப்படி இருக்கிறீங்க பாட்டி? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேம்மா, உன் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேம்மா. எங்கம்மா உன் ஃப்ரெண்டு? ஆமாம் நிஷா, எல்லாரும் உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் தான் எதிர்பார்த்து காத்துட்டுருக்குறோம்மா. எங்கம்மா உன் ஃப்ரெண்டு?
ஆமாம் நிஷா, எங்கம்மா உன் ஃப்ரெண்டு? நீ மட்டும் தனியாக வந்திருக்கிற, ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரலையா?
என்னடி நிஷா, உன் ஃப்ரெண்டை கூட்டின்னு வரேன்னு சொன்னியே பாட்டியை பார்க்க வரும்போது, நான் நீ மட்டும் தனியாக வந்திருக்கிற?
என்னம்மா நிஷா, உன் ஃப்ரெண்டு எங்கம்மா? எல்லாரும் அவர்தாம்மா எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்டை, ஏம்மா கூட்டின்னு வரல?
என்ன நிஷாக்கா, உங்கள் ஃப்ரெண்டை எங்களுக்கெல்லாம் காமிக்க மாட்டீங்களா? எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டுருக்குறோம் உங்கள் ஃப்ரெண்டை தான். என்ன நிஷா, லைட்டெல்லாம் லைட் அடிக்குது, என்னது இது? எங்கேருந்து வருது இந்த லைட்டு? என்ன நிஷாக்கா, அந்த லைட் உங்களையே ஃபாலோ பண்ணின்னு வருதா? எல்லாருக்கும் என் ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன்.
கூப்பிடுமா உன் ஃப்ரெண்டை.
நான் வேற்று கிரவாசி ஏலியன் பூமியில உள்ளவர்கள் அழைக்கிறாங்க. நான் உங்களின் நண்பன், என்ன அந்நியனா நினைக்காதீங்க. உங்கள் ஒருவனா வாழ ஆசைப்படுகிறேன். என்னுடைய best friend and first friend Nisha. அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள்.
நல்லவரா கெட்டவரா?
To be continued.